ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த தை அமாவாசை வழிபாடு. கடன் பிரச்சனை தீர்வதற்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதற்கு, kandhirishti கழிவதற்கு நாளை அமாவாசை தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது. இந்த நாளில் மாலை நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். உத்தராயண கால தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தை மாதம் அனைவருடைய வாழ்க்கையிலையுமே கஷ்டங்கள் தீர்ந்து நல்லபடியாக நல்ல மாதமாக நல்ல வருடமாக அமைவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். தட்சிணாயன காலம் முடிந்து விட்டது, உத்தராயண காலம் ஆரம்பித்து விட்டது. அதாவது தேவர்களுக்கு பகல் பொழுதாக இந்த பொழுது இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களும் நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும். தை மாதம் அப்படின்னாலே இறை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதுல வருகின்ற திதிகளும் நட்சத்திரங்களும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த வகையில தான் இந்த அமாவாசை திதி நாளை வருகின்றது. இந்த அமாவாசை திதியில அதுவும் தை அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாதங்கள்ல தை அமாவாசை ரொம்ப ரொம்ப மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை திதிகள்ல தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைகள் எல்லாமே, ஆடி அமாவாசை எல்லாமே பெரிய அமாவாசைகள்னு சொல்லுவோம். இந்த காலத்துல நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கையில அளவில்லாத ஏற்றங்களும் பயன்களும் கிடைக்கும். மாதம் மாதம் அமாவாசை திதி வந்தாலும் இந்த மாதங்கள்ல, நான் சொல்லக்கூடிய மாதங்கள்ல அமாவாசை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த அமாவாசை தினத்துல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீருவதற்கு ஒரு எளிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். kaluppai வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். மாதம் மாதம் இதை செய்தால் நல்லது. தை அமாவாசை தினத்துல செய்தால் இன்னும் அதிகமான பலன் கிடைக்கும். அமாவாசை தினத்துல குலதெய்வத்தை வேண்டி நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலமாக உடனடியாக கை மேல் பலன் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கையோடு செய்து பாருங்க. கடன் தீர்வதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைக்கு சர்வ அமாவாசையாக இருக்கின்றது. 18/1/2026 இந்த அமாவாசை முழுவதுமே இருக்கின்றது. அதாவது இன்று இரவு ஆரம்பிக்கின்றது அமாவாசை திதி. நீங்க நாளைக்கு தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை பார்க்கலாம். நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக காலை நேரத்தில் வீட்டில் உங்களுடைய வீட்டில் மறைந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாமல் செய்திருங்க. குறிப்பாக இந்த தர்ப்பணங்களை நீங்கள் செய்துட்டு வரணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்க.
அடுத்தது, யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் கொடுங்க. அந்தணர்களுக்கு தானம் கொடுக்கலாம், பசியில வாடுபவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த தானங்களை தவறாமல் கொடுக்கணும். அதே மாதிரி காக்கை குருவிகளுக்கு உணவு வைத்து வழிபாடு பண்ணுங்க. எச்சில் படாத உணவு வைத்து வழிபாடு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கடன் தீர்வதற்கு, கஷ்டங்கள் வறுமைகள் நீங்குவதற்கு, கடன் தீர முக்கியமாக kaluppu பரிகாரத்தை பார்த்துடலாம். இது கண் திருஷ்டியையும் போக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வர்றது ரொம்ப விசேஷம். 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கின்ற ராகு கால நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் அம்மன் கோவிலுக்கு போங்க. அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. 2 பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை தினத்தில் அம்மன் வழிபாடு செய்தால் பலன்கள் அதிகமாக இருக்கும். நாளைக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடியது காலை நேரமாக இருந்தால் செய்யுங்க. 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செய்யுங்க, நேரம் இருந்ததுன்னா. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இந்த 2 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் நிற துணி எடுத்துட்டு உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு kaluppu எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் வச்சுக்கோங்க. பூஜை அறையில் இந்த துணியும் kalluppum வைத்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் உப்பை வச்சிருங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் கடன் தொல்லை தீரணுன்றதுக்காக எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடன் தொகையை அந்த பிரியாணி இலையில் எழுதுங்க. உதாரணமாக சில பேருக்கு 5 லட்சம் இருக்கும், சில பேருக்கு 10 லட்சம், சில பேருக்கு 2 லட்சம். உங்களுடைய கடன் தொகையை அந்த பிரியாணி இலையில் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு இந்த பிரச்சனை சீக்கிரம் தீரணும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அந்த பிரியாணி இலையிலேயே எழுதிக்கோங்க. எழுத்து தெளிவாக தெரியல அப்படின்ற கவலை வேணாம். நீங்கள் அதை எழுதுனா போதும், அதை எண்ணத்தோடு எழுதுனா போதும், கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைக்கும். உதாரணமாக ஒரு 50,000 அடையணும், 1 லட்சம் அடையணும், இந்த மாதிரி பிரியாணியிலேயே kalluppோடு சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு வசம்பு துட்டு இருந்தால் ஒரு வசம்பு துண்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. மஞ்சள் துணியை ஒரு நூலால் முடிச்சு போட்டு கட்டி உங்களுடைய நிலைப்படியில் வெளிப்பக்கத்தில் இதை கட்டி விட்டுடுங்க. வசம்பு இருந்தால் வசம்பு வைக்கலாம், நல்ல பலன்கள் கிடைக்கும். இது கெட்ட சக்தியையும் உள்ள விடாது, அதாவது பண வரவையும் இது அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் உங்களுடைய வீட்டில் வெளிப்பக்கத்தில் நிலைப்படியில் கட்டி விடுங்க. அடுத்த மாதம் அமாவாசை அன்னைக்கு மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய உப்பு எடுத்து தண்ணீரில் கரைத்து விட்டுடுங்க, வெளியே ஊற்றிடுங்க. தண்ணீரில் கரைக்கும் பொழுது உங்களுடைய கடன் கரைவது போல் அப்படி எண்ணிக்கிட்டே நீங்கள் உப்பை கரைக்கணும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும்பொழுது பழைய உப்பை தண்ணீரில் கரைச்சி கொட்டிட்டு புதிய உப்பை அந்த மஞ்சள் துணியில் வைத்து அந்த மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாமே அப்படியே இருக்கட்டும், அந்த வசம்பு பிரியாணி இலை அப்படியே இருக்கட்டும். நிலைவாசலில் இப்படி நீங்கள் மாதம் மாதம் கட்டிக்கொண்டே வரும்பொழுது பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைப்பதை கண்கூடாக பார்க்கலாம்.
எங்ககிட்ட பிரியாணி இலையும் இல்லை, வசமும் இல்லை, என்னம்மா பண்ணுறதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த kaluppu கொஞ்சம் அதில் வச்சுக்கிட்டு முடிந்தால் 1 ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு விரலி மஞ்சள், இதை வைத்தாவது நீங்கள் கட்டலாம். இது இல்லைன்னா அது பண்ணலாம். இது உங்ககிட்ட அந்த நேரம் இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. நகைக்கடன் இருக்கிறவங்க அந்த பிரியாணி இலையில் நகைக்கடன் தீரணும்னு எழுதிக்கோங்க. நம்பிக்கையோடு இந்த சுலபமான ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். நம்முடைய நிலைவாசலில் தான் kuladeivam வாசம் செய்யறது, இஷ்ட தெய்வம் வாசம் செய்யறது. இந்த ஒரு பரிகாரம் எளிமையான பரிகாரம். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய kaluppu. முக்கியமாக இதற்கு இன்னொரு ஒரு ஆற்றல் இருக்குது. என்ன அப்படின்னா, கெட்ட அதிர்வலைகளை வீட்டிற்குள்ளே விடாது. அது வறுமையோ கஷ்டமோ அது உடல் ஆரோக்கியமோ எதுவாக இருந்தாலும் ஏதாவது கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வருதுன்னா அது விடாது. வசம்பிற்கும் அந்த தன்மை உண்டு. நல்ல அதிர்வலைகளை மட்டும்தான் வீட்டிற்குள்ளே விடும், கெட்ட அதிர்வலைகளை வெளியே தள்ளிடும். அதனால் இதை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது, நிலைவாசலில் பயன்படுத்தும் பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை பார்ப்பீர்கள். பண கஷ்டம் தீரும். இதன் மூலமாக செல்வ செழிப்பு ஏற ஆரம்பிக்கும். இந்த தை அமாவாசை அன்று ஞாயிற்றுக்கிழமையோட வர்றதுனால அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு தவறாமல் பண்ணணும். அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கும் சிவன் கோவிலுக்கும் சென்று அங்கு வழிபாடு செய்துவிட்டு அம்மன் தரிசனமும் தவறாமல் நீங்கள் செய்யணும். இப்படி செய்யும் பொழுது வாழ்க்கையில் மென்மேலும் ஏற்றங்கள் கிடைக்கும். தை அமாவாசை அன்று இதை செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.